Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அரசு பள்ளி மாணவர் என்ற பெருமை ஒவ்வொருவரும் அடைய வேண்டும் என மாணவ மாணவிகளிடையே உரையாற்றி தனது இரு குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்த்த kanjipuram கோட்டாட்சியர் கலைவாணி. திருவண்ணாமலை மாவட்டத்தில் துணை ஆட்சியராக பணிபுரிந்து வந்த மு. கலைவாணி கடந்த சில தினங்களுக்கு முன்பு kanjipuram வருவாய் கோட்டாட்சியராக இடமாற்றம் செய்யப்பட்டு kanjipuramத்தில் பதவியேற்றார். இந்நிலையில் இவருடைய இரு குழந்தைகளை மூன்றாம் வகுப்பு படிக்கும் பிரார்த்தனா மற்றும் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் சாய் பிரணவ் ஆகிய இருவரையும் kanjipuram மாநகராட்சி உட்பட தும்பவனம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இன்று கல்வி பயில சேர்க்கப்பட்டார்கள். பள்ளி துவங்கும் முன்பே மாணவர்கள் இருவரும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் உணவருந்தி காலை இறை வணக்க கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அவரது பெற்றோரும் kanjipuram வருவாய் கோட்டாட்சியருமான கலைவாணி அதில் பங்கு பெற்றார். பள்ளி மாணவ மாணவியர்கள் தான் அரசு பள்ளியில் ஆசிரியர் சொல்படி கல்வி பயின்றதாலே தற்போது அரசு அதிகாரியாக இங்கு நிற்கிறேன் எனவும், தான் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர் என்பதை பெருமை கொள்வதாகவும், அதே போல் அனைவரும் பெருமை கொள்ளும் வகையில் உயர் பதவிகளுக்கு வர வேண்டும். அன்னைக்கு அடுத்தபடியாக ஆசிரியர்கள் உள்ளதால் அவர்களின் நல்வழி காட்டுதல் அனைவருக்கும் கீழ்ப்படிய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அரசு ஏராளமான நலத்திட்டங்களை பள்ளி மாணவர்களுக்கு செய்து வரும் நிலையில் அனைவரும் அரசு பள்ளிகளை பெருமைப்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் முதன்மை கல்வி அலுவலர் வெற்றி செல்வி, மாவட்ட கல்வி அலுவலர் நளினி, மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் மற்றும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அரசு அதிகாரி தனது குழந்தைகள் அரசு பள்ளியில்தான் பயில வேண்டும் என எண்ணி செயல்பட செயல்பட்ட விதம் அரசு அதிகாரி தனது குழந்தைகள் அரசு பள்ளியில்தான் பயில வேண்டும் என எண்ணி செயல்பட விதம் அனைவரின் வரவேற்பை பெற்றுள்ளது. kanjipuram மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ் சரவணன்.
பேசக்கூடாது, அமைதியா. Welcome children, நல்லா படிக்கணும்.
சந்தோஷமா நேற்று அவங்க ஸ்கூல் சாப்பாடு தான் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டாங்க. ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எதுவாக இருந்தாலும் காலையில சாப்பிட்டாங்க. அவங்க நேற்றே சொல்லிட்டாங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் வீட்டில் சாப்பிடுவேன், காலையில இங்கே தான் காலையில டிஃபனும் மதியம் சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு தம்பி அப்படிதான் சாப்பிடுவாங்க. அது மட்டும் கேட்டோம், எந்த ஸ்கூல்லம்மா படிச்சீங்க அது மட்டும் கேட்டோம். இவன் தான் காலையில கொஞ்சம் ரொம்ப இது மத்தியானத்துக்கு மேலே ஃப்ரீ ஆயிட்டான். மதியானத்துக்கு மேலே ஃப்ரீ ஆயிட்டான்.
ஜாலியா இருக்காங்க.